ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ப்ளம் கேக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் கால் கப்பு வந்து சுகர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஜாரில் வந்து முக்கால் கப்பு சுகரும் அது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே ஒரு நாலு நாள் எடுத்து அதை நல்லா பவுட்ரு பண்ணி ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ கால் கப்பு சுகர் வந்து நல்லா ஒரு ப்ரௌனிஷ் வந்த உடனே நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு dry nuts, grape nuts, grapes, நம்மக்கிட்ட என்னென்ன இருக்கோ டூட்டி ஃப்ரூட்டி எல்லாமே ஒரு ஒரு கப் அளவுக்கு நம்ம எம் நம்மக்கிட்ட இருக்கிற அளவுக்கு எடுத்து அந்த நம்ம இப்போ ப்ரௌனிஷ் ஆகுது பாருங்கள், கால் கப்பு சுகர் அதிலேயே போட்டு பண்ணிடணும். அது நல்லா கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகி வர நேரம் ஒரு கால் கிளா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். என்னென்னா இப்போ எடுத்தோம்னா அது அப்படியே வந்து ஒரு இது கட்டி போயிடும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றுறப்ப தான் நமக்கு அது எசன்ஸாக கிடைக்கும். ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும்னு சொல்லி நம்ம கீழே எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கேக்கு செய்யறதுக்கு தேவையானதை பார்க்கலாம். அவள் தான் நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். இது இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இதை எடுத்து நம்ம இனிமேல் கீழே வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா இதை பிளெண்டு பண்ண பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெஜிடபிள் ஆயில் போட்டுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட பட்டர் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா பட்டரும் பட்டரும் முட்டையும் ஒன்றா போட்டு நல்லா பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பட்டை லவங்கெல்லாம் பண்ணி அந்த பவுடர் சுகர் ஒரு முக்கால் கப்பு பவுடர் சுகர் வச்சுருக்கோம். இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பிளெண்டு பண்ணிடணும். அது பண்ணி முடித்த பிறகு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற இந்த பேக்கிங் பவுடர் இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு ஸ்பூன் போடணும். பேக்கிங் சோடா கால் ஸ்பூன் போடணும். எசன்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு மைதா போடலாம். ஒரு கப்பு டோட்டல் சுகருக்கு ஒரு கப்பு போடலாம். நான் ஒன்றரை கப்பு மைதா போட்டேன். கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இதை நல்லா இதை பிளெண்டு பண்ணக்கூடாது, நான் பண்ணிட்டேன். நீங்கள் நல்லா ஃபேச்சுலா வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம அந்த நட்ஸ் வச்ச எசன்ஸை வச்சு நல்லா ஊற்றிட்டு இதை பேக்கிங் ட்ரேயில் மாற்றிக்கலாம். நான் வந்து சிலிக்கான் ட்ரே வாங்கி வச்சுருக்கேன். பேக்கிங் ட்ரே வந்து ஏர் ஃப்ரையருக்கு சிலிக்கான் அந்த இதுவில் மோல்டு வாங்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் அதில் மாற்றிக்க போகிறேன். வாங்க சூப்பராக நம்ம இப்போ வந்து அந்த சிலிக்கான் ட்ரேயில் மாற்றிக்கலாம். இதை மாற்றுறப்ப கூட நான் தான் பண்ணுவேன்னு சொல்லி ஒரே அமக்கலம் பண்ணிகிட்டு இருந்தா. அவள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. குழந்தைங்கள வச்சு நம்ம இதெல்லாம் பண்ணோம்னா எது செஞ்சாலும் நான் தான் செய்ய போகிறேன்னு சொல்லிவிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போட்டு விட்டுட்டு அதை அப்படியே பேக்கிங் ட்ரேயில் எடுத்து வச்சுட்டேன். நான் வச்சுட்டு நான் இப்போ கேக் மோல்டுக்கு அதை மாற்றிட்டேன். உள்ளே வச்சுட்டு எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் காமிச்சிது. ஆனால் அது ஒன் ஹவர் ஒன் ஹவர் கிட்ட அது வேகுது. அப்போ தான் நமக்கு கரெக்டான அளவுக்கு வந்தது. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இஹானா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டா. ஆனால் கேக்கு வந்து எடுக்க வெந்து எடுக்கிற வரைக்கும் இஹானா இல்லை, அவங்க வீட்டுக்கு அவள் கிளம்பிட்டா. இந்த இந்த பாப்பா வந்து சஞ்சுவோடது சஞ்சுவோட சஞ்சு பிறந்த ஒரு டூ டேஸில் வாங்கின்னு வந்தாங்க. இந்த பாப்பாவுக்கு பேர் வந்து டிங்கு.
நாங்கள் இவ்வளோ நாளாக அதை மேலே வச்சுருந்தேன். இஹானா வந்து இருந்திருந்து இப்போ டெய்லி எடுத்து விளையாடுறா. இந்த பாப்பாவை தம்பி தம்பின்னு சொல்லி அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதை வச்சு நல்லா க்யூட்டாக விளையாடிட்டு இருந்தா. ஆனால் கேக்கு செஞ்சு அன்றைக்கி சாப்பிடவே இல்லைங்க இஹானா. அவள் மறுநாள் வந்து தான் சாப்பிட்டா. கேக்கு வந்து செம்மையாக இருந்தது, நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நான் கொஞ்சம் ஸ்வீட்டும் எங்களுக்கு கம்மியாக ரொம்பவே சூப்பராக இருந்தது. நட்ஸோடு நம்ம சாப்பிட்றப்போ கிறிஸ்பியாக நல்லா இருந்தது. கடையில் எப்படி வாங்கி சாப்பிடுவோமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் கிடச்சிதுங்க. ரொம்பவே சூப்பராக வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபை பண்ணி லைக் பண்ணி என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மும்பை போனோம்ல, மும்பை போகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி நான் இதை ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு நான் பேக்கிங் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ற மாதிரி இருக்காது. எனக்கு வந்து நான் செஞ்சு எடுத்துகிட்டு போகணும், பேக் பண்ணணும்னு ஆசை. அதே மாதிரியே வந்ததுங்க. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது. அப்புறமா என்ன எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஒரு ஃபாயில் பாக்ஸில் அழகாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நாங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டோம். என்னென்னா நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ட்ரெயினில் போனோம், திரும்ப ரிட்டன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரணும். அப்போ வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி.